எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
பாதங்களில் வெடிப்பு ஏற்பட்டு அவஸ்தைப்படுபவர்களுக்கு எளிய பாட்டி வைத்தியம். பாதங்களில் வெடிப்பு ஏற்பட்டு அவஸ்தைப்படும் பலர் அதற்கான காரணம் தெரியாமல் புலம்புகின்றனர். பாதங்களை சுத்தமாக பாதுகாப்பதில் கவனம் செலுத்தாததே காரணம். இதனால் வெடிப்பு ஏற்பட்டு வெடிப்பு புண்ணாகி கஷ்டப்படுகின்றனர். பாதங்கள் பித்த வெடிப்புடன் வறண்டு காணப்பட்டால் ஒரு ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் அல்லது இனிப்பு பாதாம் எண்ணெயை சேர்த்து வெதுவெதுப்பான நீரில் பாதங்களை 10 நிமிடம் வரை ஊற வைத்து கழுவிய பின் அந்த பேஸ்டை பாதத்தில் தேய்க்கவும். அப்படி செய்யும் போது பாதங்களில் உள்ள இறந்த அணுக்கள் நீங்கிவிடும். பித்த வெடிப்பு ஆரம்ப கட்டத்தில் இருக்கும்போது வெறும் தேன் அல்லது ஆலிவ் எண்ணெயை தடவலாம். இதை தொடர்ச்சியாக ஒரு வாரத்திற்கு தினமும் ஒரு முறை செய்து வந்தால் பித்த வெடிப்புகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேற்கூறியவற்றை தினமும் நேரம் கிடைக்கும் போது செய்து வந்தால் நிச்சயம் பாதங்களில் உள்ள பித்த வெடிப்பை நீக்கி பாதங்கள் அழகாக மாறும். மேலும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.